கெட்டி மேளம் கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
அப்பா, ரொம்ப தலை வலிக்குது. ஓவரா ஹேங் ஓவர் ஆயிடுச்சோ அதான் நினைக்கிறேன். தலைவலி தாங்கல.
கம்மியா குடிக்கணும். அளவுக்கு மீறி குடிச்சா இப்படிதான் ஹேங் ஓவர் ஆகும்.
ஏய் என்ன, நான் குடிச்சதுக்கு காரணமே நீ தாண்டி. உன்னாலதான் எவ்வளவு குடிக்கிறேன்னு அளவு தெரியாம குடிச்சிருக்கேன். இது வரைக்கும் இந்த மாதிரி நான் குடிச்சதே கிடையாது தெரியுமா?
பாரு, ஆ இவர் குடிச்சதுக்கு காரணம் நான். ஆமா ஆமா, நீங்க குடிக்கிறதுக்கு நான் எந்த வகையில காரணமா இருந்தேன்? எங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
வேணாண்டி. என்ன நேற்று நடந்ததெல்லாம் மறந்துச்சா என்ன? இல்ல நீ போதையில இருந்தியா? என்ன நடந்ததுன்னு யோசிச்சு பாரு, அப்ப புரியும் உனக்கு நான் எதுக்கு குடிச்சேன்னு.
புரியுதுங்க, நீங்க எதுக்கு குடிச்சீங்கன்னு எனக்கு தெரியும். என்னால உங்களுக்கு மனசு கஷ்டமாயிருச்சு. அதனால அந்த மனசு கஷ்டத்தை ஆத்தணுங்கிறதுக்காக குடிச்சு ஆத்திக்கிட்டீங்க. அப்படி பார்க்க போனா உங்களால கூட தான் எனக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. நீங்க கூட தான் என்ன வீட்டை விட்டு வெளில போன்னு சொல்லிட்டீங்க. நான் போய் எந்த பார்ல உட்காந்து குடிக்கிறது?
ஏய் என்ன கொழுப்பம்?
ஐயோ குழப்பம் இல்லைங்க, எனக்கு புரியாம தான் கேக்குறேன். ஆம்பளைங்களுக்கு மனசு கஷ்டமோ வேதனையோ சோதனையோ வந்துட்டா உடனே பாரை தேடி போறீங்க, குடிக்கிறீங்க, உங்க மனசை தேத்திக்கிறீங்க. அதுவே பொம்பளைங்களுக்கு வந்தா நாங்க என்ன பண்றது? அதுதான் கேக்குறேன், நாங்க எந்த பார் தேடி போகலாம்?
அது சரி, சரியா தானே கேட்குறான். இதுக்கு என்கிட்ட எந்த பதிலும் இல்லையே. ஏய் தேவையில்லாம என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்காத. என்ன நேற்று உனக்கும் எனக்கும் எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஞாபகத்துல எல்லாம்? இங்க பார், இன்னும் நீ எதுக்கு இன்னும் இங்க இருக்கான்னு தெரியல. போறவன் கிளம்பி போயிட்டே இரு. எதுக்கு இங்க இருக்க? போ. அதான் நான் போன்னு சொல்லிட்டேன்ல. உன்னை யாரும் இந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டேன்ல. இன்னும் எதுக்கு இங்க இருக்கான்? போக வேண்டியதானே?
பாரு, அதுக்குள்ள பேச்சை டைவர்ட் பண்ணிட்டீங்க அப்படிதானே? சரி விடுங்க, அந்த டாபிக் அப்புறமா பாத்துக்கலாம். இப்ப நம்ம இந்த டாபிக் வரும். என்ன சொன்னீங்க? போக வேண்டியதானவா? அது எப்படிங்க முடியும்? என் வாழ்க்கையே போச்சு, இப்ப நான் போய் எப்படி போறதா? நேத்து நடக்க கூடாது எல்லாம் நடந்துருச்சாமா, இப்ப நான் வீட்டை விட்டு போகணுமாமா. இது நல்ல நியாயமா இருக்குங்க.
ஏய் என்ன இன்னமும் இதே பொய்ய சொல்லிக்கிட்டு இருந்தா நான் நம்ப வேணாம். இங்க பார், எனக்கு தெரியும் நான் எப்படின்னு எனக்கு தெரியும். எவ்வளவு குடிச்சாலும் சரி நான் என்ன பண்றேன்னு எனக்கு தெரியாம இருக்காது. சும்மா ஏதோ ஒரு பொய்ய சொல்லிக்கிட்டுலாம் இங்க இருக்காத. உனக்கு போகணும்னு தோணுச்சுல போக வேண்டியதானடி. இன்னும் எதுக்கு இங்க இருக்கேன்? கிளம்பிட்டே இரு. நான் ஈவினிங் வரும்போது நீ இங்க இருக்கக்கூடாது பாத்துக்க.
ஓ, அப்ப நான் சொன்னதை நீங்க இன்னும் நம்பல, அதனால தான் என்ன போகணும்னு சொல்றீங்க. சார், எனக்கு ஒன்றும் இங்க இருக்கணும்னு ஆசை கிடையாது, எனக்கு போகணும் தான் எண்ணம். ஆனா என்ன, நைட்டு என் வாழ்க்கையே போச்சு, அதனால வேற வழி இல்லையே தலையெழுத்துன்னு இங்க இருக்கேன் நானு. உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்லைல்ல? நடந்ததா இல்லையான்னு இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிடும். போய் உங்க ஷோல்டர்ல பாருங்க, என்னாகும் கீறி இருக்கும். நான் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னா நீங்க கேட்கவே இல்லை. அதனாலதான் நான் கொஞ்சம் ரகடா நடந்துட்டேன்.
ஆமா, ஷோல்டர்ல கீழே இருந்தது. இவ சொல்றதெல்லாம் உண்மையா? டேய் அர்ஜுன், இல்ல இல்ல நம்பாத. ஆனா ஷோல்டர்ல கீறல் இருந்தது. ஒருவேளை நம்ம ரொம்ப ரொம்ப ஹார்டா நடந்துட்டோமோ? டேய், இப்படியெல்லாம் குடிப்பியாடா? அதுவும் நைட்டு என்ன நடந்ததுன்னு தெரியாத அளவுக்கு குடிப்பேன். ஒருவேளை நம்ம பண்ணிருப்போமோ? இருக்குமோ? ஏற்கனவே நான் வேற ஏதோ ஏதோ எண்ணத்துல இருந்தேன். நம்மளை மீறி ஏதாவது நடந்திருக்குமோ?
நடந்துருச்சே.
ஏய், என்னடி நடந்துருச்சு?
இல்லைங்க, ஒருவேளை உங்களுக்கு ஒரு எண்ணம் வந்திருக்கோம்ல, நடந்திருக்குமோ நடந்திருக்காதோ அப்படின்னு, அதுக்கு தான் பதில் சொன்னேன், நடந்துருச்சே அப்படின்னு. பாருங்க, உங்க ஷோல்டர்ல மட்டும் இல்லை, உங்க முதுகுல கூட கீறி இருப்பேன். ஏன்னா நீங்க அவ்வளோ ஹார்டா நடந்துக்கிட்டீங்க. நான் சொல்ல சொல்ல கேட்கவே இல்லை. அதனால எனக்கு வேற வழி தெரியலையா, லேசா சின்னதா கீறிப்பட்டேன்.
டேய் அர்ஜுன், இவ சொன்ன எல்லாமே இருக்கே. நான் குளிக்கும் போது முதுகுலையும் எரிச்சல் இருந்தது, ஷோல்டர்லையும் கீழே இருந்தது. ஒருவேளை ரொம்ப ஹார்டா நடந்துட்டனோ? டேய் அர்ஜுன், தப்பு பண்ணிட்டியடா.
அச்சோ, இவர் பயப்படுறத பார்த்தா எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கே. ஆனா பாட்டி, நீங்க சொன்னதெல்லாம் தான் செஞ்சுட்டு இருக்கேன். இங்கே ஏதாவது உளறிடுவணும்னு பயமா வேற இருக்கு. நீங்க அந்த கீரெல்லாம் நான் போட்டதெல்லாம் நீங்க குடிச்சிட்டு தள்ளாடிட்டு வந்தபோது ஏற்பட்ட காயம்தான். நல்ல வேளை எனக்கு அது சாதகமாச்சு. கடவுளே, நீ தான் காப்பாத்தணும்.
டேய் அர்ஜுன், என்னடா வேலை பண்ணிருக்கேன்? அவளுக்கு நம்ம பிடிக்கலன்னு ஆயிட்ட பிறகு நீ வேற என்னடா அவளை கட்டாயப்படுத்தி என்னென்னமோ பண்ணிருக்கேன். அச்சோ, குடிச்சது பெரும் தப்பா போச்சே. இனிமே குடி பக்கமே போகக்கூடாது.
என்ன நினைச்சு எவ்வளவு வருத்தப்படுறாரு. என் மனசுக்குள்ள எவ்வளவு காதல் இருக்குன்னு இப்பதான் தெரிஞ்சுக்கிறேன். ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், சாரிங்க.
அது சரி, நான் இப்ப என்ன பண்ண போறேன்னு தெரியல. இவளை அமைதியா அவங்க வீட்டுக்கு அனுப்பிடலான்னு நினைச்சேன். அவளாவது போய் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து நிம்மதியா இருப்பான்னு பார்த்தா அதையும் கெடுத்து வச்சிருக்கியடா. இவ சொன்னதெல்லாம் நடந்துருச்சோ? ஆமா, இவ சொல்ற மாதிரி எல்லா சிம்டம்ஸும் இருக்கு. ஆனா நமக்கு எந்த ஃபீலும் ஆகலையே. ஒருவேளை குடி போதில் தெரியலையோ? இருக்கும், அப்படியே கூட இருக்கும் போல இருக்கு. இப்ப நான் என்னன்னு பண்ண போறேன்?
பாட்டி, உங்க பிளானு பக்காவா ஒர்க் அவுட் ஆகுது. ஐயோ, என் மாமா இப்படி முழிப்பாருன்னு நினைச்சு கூட பார்க்கலையே. லவ் you மாமோய்.
சரி, நம்ம எதுவாக இருந்தாலும் ஃபேக்ட்ரிக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் இதை பத்தி யோசிப்போம். டேய் அர்ஜுன், பாட்டில் பக்கம் மட்டும் போயிடாது. நம்ம எப்பவுமே ஒரு கண்ட்ரோலாக தானே இருப்போம். இப்போ ஏன் சரக்கு விஷயத்துலையும் கண்ட்ரோல் போயிடுச்சு, இவன் விஷயத்துலையும் கண்ட்ரோல் போயிடுச்சு. ஐயோ டே அர்ஜுன், ரொம்ப தப்பு பண்ணிட்டேடா. டேய் ஒண்ணு ஏய்
சார் கூப்பிட்டீங்களா? என்ன சார்?
ஏய் தள்ளி போ. கூப்பிட்டேனா அங்கிருந்தே கேட்கலாம் என்னன்னு எனக்கு காது கேட்கும். இ- இவ்வளோ பக்கத்துலலாம் வந்து கேட்கணும்னு அவசியம் இல்லை. தள்ளி போடி.
நான் ஒண்ணு உங்க பக்கத்துல வரணும்னா வரல சார். நீங்க கூப்பிட்டதும் என்னன்னு ஒரு ஆர்வத்துல கிட்ட வந்துட்டேன், அவ்வளவுதான். தள்ளி தானே போகணும், போறேன். தள்ளி வந்துட்டேன், போதுமா?
அவ கிட்டயே இருந்திருக்கலாமோ? சரி பரவாயில்ல. ஏய் ஆமா, என்னடி அடிச்சிட்டு போற?
அடிச்சனா நானா? ஐயோ, என்ன சார் இப்படி அபாண்டமா பழி போடுறீங்க?
ஏய் என்னடி அடிக்கிறதும் அடிச்சிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி பேசுறேன். அதுவும் எங்க அடிச்சிருக்கான் உன்ன?
எங்க சார் அடிச்சேன்? எந்த இடத்துல சார் அடிச்சேன்? எந்த இடத்துல அடிச்சேன்னு சொல்லுங்க, நான் அடிச்சேனா இல்லையான்னு சொல்றேன் சார்.
அடி குல்ஃபி, என்னடி வர வர ஏன் விட்ட எனக்கே போடுறேன்? உன்ன மூச்ச பாரு, ஒன்றும் தெரியாது பூனைக்குட்டி மாதிரி. இவள
சொல்லுங்க சார், எந்த இடத்துல சார் அடிச்சேன்?
அடிக்கவே இல்லை. போதுமா? நான் தான் தெரியாம சொல்லிட்டேன். பொடி.
அப்படி வாங்க வலிக்கு. வரும்போது ஒருவேளை கையோ காலோ உங்க மேல லேசா பட்டுட்டு இருக்கும், அதனால உங்களுக்கு அடிச்ச மாதிரி இருந்திருக்கும் சார். நான் ஏன் உங்களை அடிக்க போறேன்?
லேசாவா அடிச்சேன்? அடி குல்ஃபி, அடிக்கணும்னு பிளான் பண்ணி தாண்டி அந்த இடத்தையே எய்ம் பண்ண. நான் பண்ணதெல்லாம் திருப்பி ரிப்பீட் எனக்கு அடிக்கிறேன் இவளா. ம் டே அர்ஜுன், இவ வேற ஏதோ பிளான்ல இருக்கான். எதுக்கும் மசியாத. இவளை வீட்டுக்கு அனுப்புறதுல மட்டும் புரியாது.
போக மாட்டேனே.
ஏய் என்னடி?
அது ஒண்ணு இல்லைங்க, பாட்டு பாட்டு. இந்த குடிக்க மாட்டேனே, நான் குடிக்க மாட்டேனே, என்ன பண்ணுவீங்க அந்த மாதிரி. போக மாட்டேனே, நான் போக மாட்டேனே, நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு பாட்டுங்க. ஸ்கூல்ல புதுசா ரைம்ஸ் சொல்லி தர போறேன்.
ஏது நைன்த்து டென்த் ஸ்டாண்டர்ட் பசங்களுக்கு ரைம் சொல்லி தர போறேன். ஏண்டி?
ஏன் நைன்த்து டென்த்துனா ரைம்ஸ் பாடக்கூடாதா என்ன? இப்ப புதுசா வந்திருக்குங்க, அதுக்காக தான். போக மாட்டேனே, நான் போகவே மாட்டேனே. என் வீடு இது, நான் ஏன் போவேன்?
இங்க பாருடி, சும்மா உன்கிட்ட நின்னுட்டு வாய் பேசிட்டு இருக்கிறதுக்குலாம் எனக்கு நேரம் இல்லை. எனக்கு டைம் ஆகுது, வழியை விடு, நான் கிளம்பணும்.
நாங்க மட்டும் வேலை வெட்டி இல்லாம சும்மா இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? எனக்கு கூட தான் ஸ்கூலுக்கு டைம் ஆகுது. நானும் தான் கிளம்பணும். கிளம்பிட்டேன். டிஃபன் மட்டும் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டா கிளம்பிடுவேன். நீங்க கூட டிஃபன் சாப்பிடல, வாங்க டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
இவ எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறான்னு தெரியல. ஏய், டிஃபன் சாப்பிட வான்னு நார்மலா கூப்பிட்டாலே வருவேன். எதுக்கு நீ தேவையில்லாம வேற மாதிரிலாம் கூப்பிடுறேன்? நானே கண்ட்ரோலா இருக்கணும்னு நினைக்கிறேன். போடி, வாரேன். எனக்கு வார தெரியும், நீ முன்னாடி போ.
நான் முன்னால பொண்ணு, நீங்க பின்னால வரீங்களா? வாங்க மாமாய்.
ம் டே அர்ஜுன், இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம இங்க இருந்தோம் இவன் என்ன மாத்திடுவான். வேண்டாம் வேண்டாம், நான் கிளம்புறேன். நான் இல்ல.
இந்த அளவுக்கு பயமா? அப்போ சீக்கிரமே என்கிட்ட கவுந்துருவீங்க. கண்டிப்பா கவுந்துருவீங்க. ஆல்ரெடி விழுந்தவதான் நான் தான். என் அறிவு கட்ட முட்டாள்தனத்தால உங்களை எழுந்திரிக்க வச்சுட்டேன். இனிமேலும் எழுந்திரிக்கலாம் வைக்க மாட்டேன். விழணும், ஆழமா விழ வச்சிருவேன். லவ் யூங்க, லவ் you so மச்ங்க. பாட்டி, உங்களுக்கு தோசை எடுத்துட்டு வரட்டுமா? தாத்தா, உங்களுக்கு ஒரு தோசை எடுத்துட்டு வரட்டுமா? ஐயோ வேணாடி பேத்தி, என்ன பொருள்னா எங்களுக்கு வேணாம். எங்களுக்கு இந்த இட்லியே போதும். அதுவே நீ நாலு நாலு இட்லி வச்சிருக்க பாரு, அதுவே அதிகமா தான் இருக்கு. எங்களுக்கு இதுவே போதும்.
ஆமாம்மா பிரீத்தி, இது போதும்மா. இதுவே அதிகம் தான். எங்களுக்கு என்ன பலகாரம்லாம் எதுவும் வேண்டாமா, இருக்கட்டும்.
இல்லாமா நீ உட்காந்துலமா, நீ சாப்பிடலாம்ல? இல்ல அத்தை, எனக்கு இன்னும் டைம் இருக்கு. இவங்களாம் சாப்பிட்டு முடிக்கட்டும், நான் பொறுமையா சாப்பிட்டுட்டு கிளம்புறேன் அத்தை. ம், அது சரி, நீ விச்சு வந்தாதான் சாப்பிடுவ அதானே? ம், ஆமா அத்தை, அதுக்காக தான். அம்மா விச்சு என்ன அத்தை பண்றான்? வச்சிட்டு இருக்காமா. தேவகி அண்ணனும் கூட கிளம்பிட்டு இருக்காங்க. அவங்களும் வந்தாங்கன்னா டிஃபன் சாப்பிட்டுட்டாங்கன்னா அவங்களும் வீட்டுக்கு கிளம்புறாங்களாமா.
ம், அப்போ இவனும் கிளம்பிடுவாளா? சரி, நம்ம எதுக்கு வருத்தப்படணும்? அவ போனா நிம்மதியா இருப்பாளா? நீ அர்ஜுன், ஃபீல் பண்றதை விட்டுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பு. இவ கிளம்பும்போது நம்ம இங்க இருக்கக்கூடாது. இருந்தா கண்டிப்பா மனசு வலிக்கும்.
அடே பேராண்டி, உள்ளுக்குள்ளார வருத்தப்படுறது வெளியில தெரியலையா என்ன? உன் கண்ணே காட்டி கொடுக்குதுடா. நீ உள்ளுக்குள்ளார குமர்றது எங்களுக்கு நல்லா தெரியுது. எதுக்குடா பேராண்டி இந்த குமரலு? ஏண்டா உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு பிரச்சனையே வாய் விட்டு பேசாதது தான்டா. மனசுல இருக்கிறது என்னன்னு பட்டு பட்டுன்னு போட்டு உடைக்கிறதை விட்டுட்டு உள்ளுக்குள்ளேயே வச்சு குமரிட்டு இருக்கானுங்க. என்னடா பசங்க நீங்க? பாரு, என் என் பேத்தி தங்க சிலையாட்டம் இருக்கா. அவளை வீட்டுக்கு அனுப்பிட்டு நீ என்னடா பண்ண போற ஒத்தையில? ம், அடியே பார்வதி, இதுக்கு மேல நிச்சயமா இருக்கக்கூடாது. சீக்கிரம் களத்தை இறங்கு. பேத்தி, நீ காட்டுற விளையாட்டுல என் பேரன் அப்படியே மயங்கி உன் மடியில விழுந்துடணும். இப்ப பாருடா பேராண்டி, என் பேத்தி எப்படி எப்படியெல்லாம் விளையாட போறான்னு. அடியே பேத்தி, அடி அடி சிரிக்கி. அது சரி, ஆமாண்டி, முட்டிக்கிட்ட பிறகுதான் புருஷனை வச்சக்கண்ணு வாங்காம ரசிச்சு பாத்துட்டு இருப்பா. எப்பெல்லாம் ரசிக்கணுமோ அப்பெல்லாம் விட்டுருவா. இப்ப அவன் ஒரு பக்கம் மூளையை தூ மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்கான், இப்ப போய் ரசிச்சிட்டு இருக்கா. இவள அடி அடிய பேத்தி. பாட்டி கூப்பிட்டீங்களா பாட்டி? அடிய சிரிக்கி, ஏண்டி கத்துறவ? கத்தாதடி. ஏய், நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கா? நீ வாட்டில அமைதியா இருக்க, உன் விளையாட்ட ஆரம்பி.
ஆமால, ம் ஞாபகம் இருக்கு. ஆனா பயமா இருக்கு பாட்டி. பயமா இருக்கா? அடி சிரிக்கி, பயந்தா எதுவும் நடக்காது. இங்க பாரு, பாட்டி என்ன சொல்லி கொடுத்தனோ அதை கரெக்டா பண்ணு. இங்க பாருடி சிரிக்கி, உனக்கும் உன் புருஷன் வேணுமா வேணாவா? வேணும் வேணும், எனக்கு என் புருஷன் வேணும். அவர் என்கிட்ட பழையபடி பேசணும், சிரிக்கணும், விளையாடணும், எல்லாம் வேணும். அப்புறம் என்னடி சிரிக்கி, இதெல்லாம் வேணும், ஆனா சொல்றதை செய்ய மாட்டாளாமா. இதெல்லாம் செஞ்சாதான் உன் புருஷன் பழையபடி உன்கிட்ட பேசி சிரிச்சு விளையாடுவான். நான் சொல்றத அமைதியா செய், செஞ்சு முடிச்சு பாரு. அதுக்கப்புறம் தன்னால உன் புருஷன் வேற வழி இல்லாம உன்கிட்ட வந்து சேர்ந்துதான் ஆகணும். செய்யடி. பாட்டி பயமா இருக்கு. அட யாருடா இவன்? அடி சிரிக்கி, இப்படி பயந்தா எப்படிடி? இங்க பாரு, இப்படி எல்லாம் பயப்படக்கூடாது. பாட்டிய மனசுல நினைச்சுக்க, சொன்னத கணக்கச்சிதமா செய். சொன்னா கேளுடி, உன் புருஷன் உன்கிட்ட பேசணுமா வேணாவா? ம் பேசணும் தான். சரி நான் பண்றேன். ஆனா பாட்டி, தாத்தா அத்தை எல்லாரும் இங்கதான் இருக்காங்களே, எனக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருக்கே. அடியே கூர்க்கட்டு குக்கரே, இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு தாண்டி இதை பண்ணணும். அப்பதான் பஞ்சாயத்துன்னு வரும்போது நாலு பேர் சாட்சி சொல்லுவாங்கல்ல, இவங்க முன்னாடி ம் அப்படின்னாதான் என் பேராண்டி ஒரு வழிக்கு வருவான். சொன்னா கேளு, நான் சொன்னதை செய்யடி, திரு திருன்னு முழிக்காதடி. செய்யறேன், எப்படியாவது செய்யறேன். அர்ஜுன், இன்னும் தோசை கொண்டு வரட்டுமாப்பா?
இல்லம்மா, இதுவே போதும். இதுவே சாப்பிட முடியல, இதுவே போதுமா.
என்ன அர்ஜுன், என்ன ஆச்சு? ஏன்பா ஏதோ ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்கு, உடம்பு உடம்பு சரியில்லையா என்ன?
எனக்கு என்னம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். என் உடம்புக்கெல்லாம் எதுவும் இல்லை, மனசுதான் சரியில்லை.
நம்மளாலதான் இவர் உம்முன்னு இருக்காரு. அத்தையே கண்டுபிடிச்சு கேக்குறாங்க. சாரிங்க, நான் தான் மன்னிப்பு கேக்குறேன்ல, நான் பண்ணது தப்பு தான், மன்னிக்க மாட்டீங்களா? அடிய பேத்தி, என்னடி திருத்தன்னு முழிச்சிட்டு இருக்க? சொன்னதை செய்யு. இல்ல பாட்டி, அவர் ரொம்ப கவலையா இருக்காரா, அதான் இதை செய்யணுமான்னு யோசிக்கிறேன். அடிய சிரிக்கி, வேணாம், ஏதாவது வஞ்சிருவேன் பாத்துக்க. ஒழுங்கா நான் சொன்னதை செய்யடி. நான் செய்யறேன் செய்யறேன், திட்டிடாதீங்க, நான் செய்யறேன். சரிப்பா அர்ஜுன், நீ தோசை சாப்பிட்டுட்டே இரு, நான் காஃபி கொண்டு வரேன்.
இல்லம்மா, எனக்கு போதும், நீங்க காஃபி மட்டும் கொண்டு வாங்க.
ம் சரிப்பா. பேத்தி ஆரம்பிடி. ம் செஞ்சிடறேன் பாட்டி. கடவுளே என்ன காப்பாத்துங்க. இல்லம்மா, என்னம்மா என்னாச்சு, ஏமா கத்துற?
என்ன, எதுக்கு இவ கத்துனா?
ஏய் பேத்தி, அத கேக்குறாளோ அத்தைக்காரி, எதுக்குடி கத்துன?
என்னம்மா பேத்தி, என்ன ஆச்சு, எதுக்குமா கத்துன? என்ன எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க, இவன் அமைதியா என்ன பார்த்துட்டு இருக்கான்? ஏய் என்னடி, எதுக்கு கத்துன? நீ இப்ப எதுக்கு என்ன பார்த்துட்டு இருக்கான்?
எதுக்கு உங்களை பாக்குறேனா? உங்களால தான் நான் கத்துனேனே.
என்னால கத்துனியா? ஏய் நான் என்ன பண்ண, என்னால எதுக்கு கத்துன?
என்ன அர்ஜுன், என்ன பண்ண அவள? ஏமா என்ன பண்ண அவ? பாருங்க அத்தை, எல்லாருக்கும் டிஃபன் தானே பரிமாறிட்டு இருக்கேன். இப்ப கூட இவர் அமைதியா இல்லாம இடுப்பு பூச்சி கிள்ளிட்டாரு. அதான் வலியில தாங்காம கத்திட்டேன்.
ஏய் என்னடி, என்ன சொன்ன? நான் உன் இடுப்பை கிள்ளணுமா?
ம் ஆமா, கிள்னீங்கல்ல, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிள்னீங்கல்ல.
அடி, எல்லாரும் என்ன பார்த்து சிரிக்கிறாங்க. ஏய், நான் உன் இடுப்பு கீழே நாடி போய் சொல்லாம சொல்லு.
டேய் அர்ஜுன், என்னடா இங்க விளையாட்டு? எது வந்தாலும் உங்க ரூம்ல எல்லாம் வச்சுக்கணும். தாத்தா பாட்டி எல்லாம் இருக்காங்கல்ல, இப்படியா குடும்பத்துல பண்ணிட்டு இருக்குது?
அம்மா நீங்க வேற, நான் எதுவுமே பண்ணல, அவ சும்மா போய் சொல்லிட்டு இருக்காமா.
அத்தை, நான் போய் சொல்றதாவே இருக்கட்டும். பாருங்க அவர் கை எங்க இருக்குன்னு. இப்போ உங்களுக்கே தெரியும் அவர் கிள்ளி இருப்பாரா இல்லையான்னு. அது சரி. டேய் அர்ஜுன், எது வந்தாலும் ரூம்ல எல்லாம் வச்சுக்கணும். தாத்தா பாட்டி எல்லாம் இருக்காங்க. என்னடா வேலை பண்ணிட்டு இருக்க நீனு?
ஏய் வேணாண்டி குட்டச்சி, நான் உன் இடுப்பு கீழே நாடி.
ஆமா, இது ரெண்டாவது வாட்டி கிள்ளுனீங்க தெரியுமா? முதல் வாட்டி சும்மா லேசா தான் கிள்ளுனீங்க, அப்ப வலிக்கலாம். ரெண்டாவது வாட்டி கிள்ளுனீங்க பாருங்க, அது கொஞ்சம் ஹெவியா வலிச்சிருச்சு. அதனால தான் நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், எது வந்தாலும் நம்ம ரூம்லயே வச்சுக்கணும்னு. நீங்க வேற எப்ப பாரு சாப்பாடு போட்ட டைம்ல கிச்சன்ல இருக்கும்போது இப்படியெல்லாம் குடும்பத்தனம் பண்ணலாமா? தப்பு இல்ல. அடே பேராண்டி, என்னடா விளையாட்டு இதெல்லாம்? உனக்கும் உன் பொண்டாட்டி பிடிக்கும் தான், அதுக்காக இப்படியா? பாத்துடா, வயசானவங்களும் இங்கதான் இருக்கும், கொஞ்சம் பார்த்து பண்ணுடா பேராண்டி.
ஏய், என்ன பார்வதி பேச? ஏன் பேராண்டி சிங்க குட்டி. டே பேராண்டி, இதெல்லாம் ஒண்ணும் தப்பு கிடையாது. நீ எங்க வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆ, இவளுங்க சொல்லுவாங்கன்னு நீங்க இதெல்லாம் கேட்டுட்டு இருக்காத. நீ எப்படி வேணா இருடா பேராண்டி, சிங்க குட்டிடா நீனு. ஐயோ தாத்தா பாட்டி, இவ பொய் சொல்றா பாட்டி, நான் சத்தியமா எதுவும் பண்ணல.
டேய் அர்ஜுன், நாங்க எதுவும் தப்பா நினைக்கல. நீ கொஞ்சம் பார்த்து பக்குவமா பிடிச்சிருக்கணும். நீ கொஞ்சம் பலமா பிடிச்சதுனால என் மருமக வலி தாங்காம கத்திட்டான். இனிமேலாவது கொஞ்சம் பார்த்து பாதமா இரு.
அம்மா, நீங்களும் மாமா அம்மா என்ன புரிஞ்சுக்கோங்கம்மா, நான் எதுவுமே பண்ணல.
பாருங்க பண்றதெல்லாம் பண்ணிட்டு பண்ணல பண்ணலன்னு எப்படி எல்லாட்டையும் சொல்லிட்டு இருக்காருன்னு. போங்க, நீங்க ரொம்ப மோசம் தெரியுமா? எனக்கு தான் இப்ப வெக்கமா போச்சு.
பாட்டி உனக்கு வெக்கமா போச்சா? வேணாண்டி, இங்க பாரு என் மௌனமே போச்சு. உன்ன எதுவுமே பண்றதுக்கு முன்னாடியே பண்ண நான் சொல்றேன். உன்ன எதுக்கு இப்ப இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. இருக்குடி உனக்கு.
பாருங்க இதை செஞ்சுட்டு எப்படி மிரட்டுறாருன்னு. இப்படிதான் எப்ப பாரு எங்கேயாவது குடும்பத்தனை பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது. என்னன்னு கேட்டா அப்படியே என் மேல திருப்பி விட வேண்டியது. செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு என்ன திட்டுறாரு. போங்க அத்தை, உங்க புள்ள ரொம்ப மோசம் தெரியுமா? ஐயோ டேய் அர்ஜுன், என்னடா வேலை இது? இங்க பாக்குற வேலையா இது? உங்களை அம்மாடி மருமகளே, நீ கிச்சனுக்கு போ, அப்பதான் அவன் அமைதியா சாப்பிட்டு எழுந்திருப்பான். நீ போமா.
போச்சு, நாசமா போச்சு. என் மானத்தை வாங்குறாளே. டே அர்ஜுன், முன்னாடியாவது ஏதாவது சேட்டை பண்ணுவேன், இப்ப நீ நல்ல பையனா தான்டா இருக்க. ஆனா இவன் அடி குட்டச்சி உன்ன.
டேய் பேராண்டி, என் பேத்திக்கிட்டே முறுக்கின்னு இருக்கேன். அடே பொண்ணுங்க நினைச்சா எதை வேணாலும் சாதிப்போண்டா. அடியே பேத்தி, நீ எங்கேயும் போக வேணாம், நாங்க சாப்பிட்டுட்டோம், நாங்க கிளம்புறோம். நீங்க ரெண்டு பேரும் இங்க மாறி மாறி ரொமான்ஸ் பண்ணுங்க. அடியே கமலம், காஃபியை போட்டு ஹாலுக்கு கொண்டு வாடி. வா, நாங்க அங்க வரோம். வாயா மனுஷா, நம்ம ஹாலுக்கு போவோம். நம்ம இங்க இருந்தா பேரனுக்கு இடைஞ்சலா இருக்கும். பாவம் பேரன் பேத்திக்கிட்ட என்னமோ சிலுமிஷம் பண்ணிட்டு இருக்கான். பண்ணட்டும், நம்ம போவோம்.
பாட்டி
ஏ பேரண்டி கத்தாதடா, கோவப்படாத, நாங்க போயிட்டோம். நாங்க போலண்டி எப்படி கோவப்படுறான் பாரு. அடியே கமலம், இன்னும் ஏண்டி நின்னுட்டு இருக்க, வாடி போவோம். வந்துட்டேன்.
ஏய், எதுக்கு இப்படி பண்ணா? ஏன்டி இப்படி பண்ண?
என்னங்க என்ன பண்ணேன்னு என்ன கேக்குறீங்க? நான் என்ன பண்ணேன்? நீங்க தான் பண்ணக்கூடாதெல்லாம் பண்ணீங்க.
ஏய் வேணாண்டி, இங்க பாரு, நான் உன் இடுப்பு பிடிச்சேனா? ஏய் சொல்லுடி, நான் உன் இடுப்பு பிடிச்சேன்?
அப்ப பிடிக்கலையா? ஒருவேளை நீங்க பிடிச்சதா நானா கற்பனை பண்ணிக்கிட்டேனோ?
அடியை உன்ன.
பாருங்க, அடிக்க வராரு.
ஏய், நான் இப்ப அடிக்க வந்தேன் உன்ன?
கோவமா எழுந்துருச்சீங்கல்ல, ஒருவேளை அடிப்பீங்களோன்னு நினைச்சிட்டேன்.
உன்ன டேய் அர்ஜுன் வேண்டாம், இவ வேற ஏதோ பிளான்ல இருக்கான். இவகிட்ட பேசணும், நம்ம தான் டென்ஷன் ஆகணும். இவகிட்ட பேசவே கூடாது.
மாமாங்க கோபமா இருக்கீங்களா மாமாங்க?
ஏய் என்னடி நக்கலாம்? இங்க பாரு, இந்த மாமா மண்ணாங்கட்டிலாம் நீ கூப்பிட வேணாம். ஒழுங்கு மறுபடியும் சார் என்ன கூப்பிட்டு போ.
ஐயோ சாரா, நான் கூப்பிட மாட்டேப்பா. அப்படி கூப்பிட்டோம் நீங்க எனக்கு காம்ப்ளிமெண்ட் தருவீங்க, அதெல்லாம் நான் அப்படிலாம் கூப்பிட மாட்டேன்.
என்னடி கோமால இருந்தியா? இவ்வளவு நேரம் என்ன சார் தானே கூப்பிட்டேன்? காம்ப்ளிமெண்ட் ஆகுது பனிஷ்மெண்ட் ஆகுது. இனி நான் யாரடி உனக்கு காம்ப்ளிமெண்ட் பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கு? இனிமே அந்த மாதிரிலாம் எதுவும் உனக்கு தர மாட்டேன்.
அட ஆமால, இனிமே நீங்க தர மாட்டீங்க தான். ஏன்னா நீங்க தான் எனக்கு எக்கச்சக்கமா கொடுத்துட்டீங்கல்ல, நான் வேற எக்கச்சக்க கடனை வாங்கி வச்சிருக்கேன். இனிமே கொடுக்கணும்னா நான் தான் திருப்பி ரிட்டர்ன் தரணும்ல. கொடுக்கவா? இப்ப இங்க கொடுக்கவா இல்ல நம்ம ரூமுக்கு போய் கொடுக்கவா?
போய் வேணாண்டி உனக்கு.
நிஜமாத்தான் எங்கிறியா நீ என்ன?
மா, எனக்கு ஃபேக்டரி டைம் ஆகுது, இன்னும் உள்ள என்ன பண்றீங்க? எதுக்குமா என்ன வெயிட் பண்ண சொன்னீங்க? என்னம்மா? மா எங்கேயாவது கூப்பிட்டா சவுண்ட் கொடுக்குறாங்களா? மா.
மாமா
ஏய், நான் தான் என்ன மாமான்னு கூப்பிடாதுன்னு சொன்னேன்ல. இனிமே மாமா மண்ணாங்கட்டின்னு கூப்பிட்டான் நான் மனுஷனா இருக்க மாட்டேன், பாத்துக்கோ. ஒழுங்கு மாதிரிதான் மரியாதை கொடுத்து கூப்பிடுறீ.
மரியாதை மாமாங்க. இல்லைங்க மாமாங்க, ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப தான் கோபம் வருது மாமாங்க. புசுக்கு புசுக்குன்னு கோவப்படுறீங்க மாமாங்க. போங்க மாமாங்க.
அடி குல்பி. ம் டே அர்ஜுன் வேண்டாம், இவன் நம்மளை வம்பு இழுக்கணும்னு வேணும்னு ஏதாவது பண்ணிட்டு இருக்கான். இவகிட்ட வாய் கொடுத்தோம் நமக்கு தான் ஃபேக்டரிக்கு டைம் ஆகும். வேண்டாம், நமக்கு வேற அங்கே மீட்டிங் இருக்கு, எக்கச்சக்க ஒர்க் பெண்டிங்ல இருக்கு. இங்க இவகிட்ட பேசிட்டு இருந்தோம் வேலைக்கு ஆகாது. ஏய் நகர்ந்து போடி. அம்மாவை கூப்பிட்டான் குட்டி சாத்தா மாதிரி வந்து நின்றுட்டு இருக்கான்.
ஆமாங்க, கூட்டி சத்தம்லாம் சொல்லாதீங்க. நான் உங்களோட தேவதைங்க மாமாங்க.
யாரு நீ? நீ தேவதையா? தேவாங்க மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு தேவதையாமா? ரொம்ப தான் மனசுக்குள்ள ஆசை. ஏய் நான் இப்போ உன்னை அடி கூப்பிட்டேன், எங்க அம்மாவை கூப்பிட்டேன், நீ எதுக்கு குட்டி சாத்தா மாதிரி இங்க வந்து நின்றுட்டு இருக்கான்? நகரடி அம்மா.
ஆமாங்க, நாங்க தேவாங்க தான். இந்த தேவாங்க பின்னாடி தான் கொஞ்ச நாளா குல்ஃபி குல்ஃபின்னு ஒருத்தர் சுத்திட்டு இருந்தாரு. இப்ப அவரை தான் தேடிக்கிட்டு இருக்கேன், கிடைக்கவே மாட்டேங்கிறாரு. ஆனா சீக்கிரமே கிடைச்சிருவாரு.
அம்மா, இவ வேற ஒருத்தி எதையாவது ஞாபகப்படுத்திக்கிட்டு. அம்மா,
பாத்துங்க பாத்துங்க மாமாங்க, ரொம்ப பதறீங்க. அதான் அத்தை வரல, என்ன அம்மாவை நினைச்சுக்கோங்க, என்னன்னு சொல்லுங்க.
ஏய், எங்க அம்மா உனிய ஒன்னாடி அம்மானா என்னன்னு தெரியுமா? குட்டச்சி முன்ன வந்து நிக்கிறா பாரு.
ஆ ஆமாங்க, நான் கூட அம்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு இருக்கேன், அம்மாவா ஆகணும்னு இருக்கேன். அம்மா வாங்கறதுக்கு அச்சரெல்லாம் போட்டாச்சு, ஆனா ப்ராசஸ் மறந்துட்டே இருக்கணும்ல.
டேய் அர்ஜுன், இவன் நம்மளை என்னவோ டைவர்ட் பண்ண பாக்குறான். எதுக்கும் மசஞ்சிடாத. இவ கிட்ட மட்டும் விழுந்துடவே விழுந்துடக்கூடாது. விழ மாட்டேனே, விழ மாட்டேன், விழ மாட்டேன்.
ஐயோ, அதான் ஆல்ரெடி விழுந்துட்டேன், இனிமே என்ன விழமாட்டேன். நீ எப்பயோ என்கிட்ட விழுந்துட்ட, இப்ப கொஞ்சம் முடுக்கல இருக்கேன், அந்த முடுக்கும் போயிடும். சீக்கிரமே குல்ஃபி குல்ஃபின்னு என் முந்தானியை பிடிச்சிக்கிட்டு சுத்துவையா மாமா.
அம்மா, எங்கம்மா இருக்கீங்க? டைம் ஆகுதுமா. நிலா குட்டி.
ஏ விச்சுக்கண்ணா, என்னடா கிளம்பிட்டியா?
ம் ஆமா நிலா குட்டி, நான் கிளம்பிட்டேன். சரி சரி, நானு பாரதியை கூட்டிட்டு போய் காலேஜில் விட்டுட்டு ஃபேக்டரிக்கு போறேன். சார், நான் கிளம்பட்டுமா சார்? ம் சரிடா விச்சு, இன்னைக்கு கான்ஃபரன்ஸ் மீட்டிங் இருக்கு, சீக்கிரம் வரப்பாரு. ஓகேவா? ஆ ஓகே சார், அதெல்லாம் டைமுக்கு வந்துருவேன். ம் வெரி குட்ரா.
சரிடா விச்சு, எனக்கும் ஸ்கூலுக்கு டைம் ஆகுது, நானும் கிளம்புறேனே. எங்க மாமாங்க போலாமாங்க?
ஏய், யார்கிட்ட என் பக்கத்துல வந்து தள்ளி போடி.
ஐயோ பாரா, தள்ளி போகவான். நேற்று ராத்திரிலாம் போகாத போகாதன்னு சொல்லி என்ன கையை பிடிச்சி புடவைய பிடிச்சலாம் இழுத்தீங்க தெரியுமா?
ஏய், இப்போ நான் நைட்டு விஷயத்தை பத்தி கேட்டேன், ஏன்டி தேவையில்லாம அதை பத்தி பேசிட்டு இருக்கான்? இப்போ ஏன் பக்கத்துல நிக்கிறான்னு தான் கேட்டேன், தள்ளி போடி.
என்னங்க இப்படி கேட்டுட்டீங்க? இந்த இடத்துல அந்த விஷயத்தை கண்டிப்பா பதிவு பண்ணி ஆகணுங்க. நீங்க பகலானா தள்ளிப்போ தள்ளிப்போன்னு சொல்றீங்க, ராத்திரியானா கிட்ட வாடி குல்ஃபி கிட்ட வாடி குல்ஃபின்னு புடவைய பிடிச்சி இழுக்கிறீங்க. அப்புறம் இந்த இடத்துல அதை பதிவு பண்ணணுமா இல்லையா?
மொபைல் ராத்திரி ராத்திரின்னு அந்த ஒரு விஷயத்தை வச்சு பிளாக்மெயில் பண்றானே. டேய் அர்ஜுன், ஒரு வேலை ஏதாவது பண்ணிருப்பியாடா? அது சரி, என் மேல எனக்கே நம்பிக்கை இல்லை. நான் வேற இவ மேல ஒரு மார்க்கமாக தான் தெரிஞ்சேன். ஒரு வேளை போதையில எல்லாம் நடந்துருச்சோ?
அதெல்லாம் நடந்துருச்சு.
ஏய், என்னடி நடந்துச்சு?
அதுவா மாமா, அதான் நமக்குள்ள நடக்க கூடாதது நடக்க வேண்டியது எல்லாம் நடந்துருச்சு. இன்னும் என்ன அதை பத்தியே கேக்குறீங்க? எனக்கு வெக்கமா இருக்குமா இல்லையா? போங்க மாமா.
ஐயோ, ரொம்ப கொலைகிறாளே. டேய் அர்ஜுன், இவ பக்கத்துல இருக்காத, ரொம்ப டேஞ்சரஸ் போல இருக்கு.
ஏங்க மாமாங்க, ஏங்க இன்னைக்கு நைட்டும் நீங்க ஃபுல் போதையில வருவீங்களாங்க?
ஏய் எதுக்குடி இப்ப அப்படி கேக்குற?
இல்ல ரொம்ப டயர்டா இருக்குங்க. இன்னைக்கு நைட்டு வேணாமே, நாளைக்கு வேணா பாத்துக்கலாம். அதுக்கு தான் சொல்றேன். முன்னாடி சொல்லணுமா இல்லையா? அப்புறம் நீங்க நைட்டு வந்துட்டு அப்ப சொன்னா கோவப்படக்கூடாதுல்ல, அதுக்காக தான்.
அடி குட்டச்சி. ம் டே அர்ஜுன், இவன் நம்மள ஒரு வழி ஆக்கிடுவான்னு நினைக்கிறேன். நமக்கு வேற உள்ளுக்குள்ள என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கேன். ஏய் நகர்ந்து போடி, கண்ணு வேற பார்க்க முடியல. ஏய் நகர்ந்து போடி.
ஆ ஏங்க மிச்சம் இருக்கான்ல, எப்படியெல்லாம் பேசல மிஷமா பண்றது, அவன் என்ன நினைப்பான்?
ஏய் என்னடி, நான் ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்கேன். ஒண்ணுமே பண்ணாத முன்னாடி டைனிங் ஹால்ல என்னன்னா உன் இடுப்புக்கு இல்லைன்னு சொல்றேன். இப்போ என்னடானா எதுவுமே பண்ணாத முன்னாடி சின்னுங்கிற விச்சு முன்னாடி சின்னுங்கடி காட்டுறேன். நான் இப்போ என்னடி பண்ணேன்? என் கை ரெண்டு பாக்கெட்ல வச்சுட்டு இருக்கேன். நீ என்னமோ ஒண்ணு நான் எதுவும் பண்ணாத மாதிரி பண்ணுன மாதிரி சின்னுங்கிற.
எதுக்குங்க வளர்றீங்க? சரி சரி, நீங்க எதுவும் பண்ணலதான், நான் சும்மா சொன்னேனே இருக்கட்டும். சரி, எனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆகுது, வாங்க போவோம்.
ஏய் உனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆகுதுன்னா நீயே போகணும். எதுக்கு என்ன கூப்பிடுற? நான்லாம் வர முடியாது, நீ தனியாவே போ. நீ தான் முடிவு பண்ணிட்டல தனியா இருக்கணும்னு, அப்புறம் எதுக்கு என்ன கூப்பிடுற? அதெல்லாம் வர முடியாது. இனிமே தனியா இருக்க பழகிக்கோ, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ஐயோ சாமி, இன்னும் உங்க வீர பாடங்களையா? அடியே நீலா, இந்த மனுஷனுக்கு இதெல்லாம் போதாது போல இருக்கு. ஏதாவது வெயிட்டா கொடுக்கணும், அப்பதான் என் பக்கம் வருவார் போல இருக்கு. கொடுக்குறேன், ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து வெயிட்டா கொடுக்குறேன்.
ஏய் என்ன சொன்னது புரியல? உன் ஸ்கூட்டி எடுத்துட்டு தனியாவே போ. இனிமே தனியா தானே இருக்கணும், அதுக்கு தானே ஆசைப்பட்டேன், போ.
ஐயோ ஏங்க, என் ஸ்கூட்டி ரிப்பேர் ஆயிடுச்சுங்க.
நிலாக்குட்டி, உன் ஸ்கூட்டியை நான் ரெடி பண்ணிடுறேனே.
எங்க விச்சுக்கண்ணா, உங்க அக்கா லைஃப நீயே ஸ்பாயில் பண்ணிட போல இருக்கே. விச்சு, வண்டி இன்னும் ரெடி ஆகலடா.
இல்ல நிலாக்குட்டி, வண்டியெல்லாம் ரெடியா தான் இருக்கு. இந்த விச்சு, வண்டி ரெடியா தானே இருக்கு, அவ வண்டியில போகலாம்ல?
இல்ல இல்ல, வண்டி ரெடியா இல்ல சொல்லுடா.
இப்ப நிலாக்குட்டி நம்மள என்ன சொல்ல சொல்றோம் ஒன்னும் புரியலையே. என்னது
கிழிஞ்சிருச்சு சொல்லு, கிழிஞ்சிருச்சு, டயர் கிழிஞ்சிருச்சு.
என்னது டிராயர் கிழிஞ்சிருச்சா?
ஐயோ டேய் விச்சு கண்ணா, டயர் டயர் கிழிஞ்சிருச்சு.
டேய் விச்சு, உன்னதான் கேட்டுட்டு இருக்கேன், வண்டி ரெடியா தானே இருக்கா அவளுது? அது வந்து சார், அது டிராயர் கிழிஞ்சிருச்சு சார்.
நாசமா போச்சு.
என்னடா சொன்ன? டிராயர் கிழிஞ்சிருச்சா? உனக்கு எப்ப இருந்து டிராயர் போடுற பழக்கம்? ஐயோ சார், டிராயர் இல்ல, நான் டிராயர்லாம் போட மாட்டேன், அது வேற. டயர் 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 தான் டங்க் ஸ்லிப் ஆயிடுச்சு சார். அது சரி, அக்காவும் தம்பியும் மாறி மாறி வளருங்க. டேய் இப்ப வண்டி எடுத்துட்டு போக முடியுமா முடியாதா அவளால?
முடியாது முடியாது சொல்லுடா.
அது முடியாது சார். அதுக்கு என்ன இவ்வளவு பதற? வண்டி ப்ராப்ளம்னா நீ என்ன பண்ணுவ? அதானே நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ எனக்கு ரொம்ப ரோலிங் ஆகுது. நீ நிலா குட்டி.
அடே ஏதாவது வாயை திறந்த வாயில குத்திடுவேன். வண்டி ரெடி ஆகல, அதை மட்டும் சொல்லு.
சு சு ஒரே இ இ இ கொசு ஈயா இருக்கு. என்ன ரொம்ப முறைக்கிறாரு? நிலா, உன் வாய்ஸ் அவளால காட்டு, அப்பதான் முறைக்கிறது நிறுத்துவாரு. ஏங்க டைம் ஆகுதுங்க, ஸ்கூலுக்கு கிளம்பலாமா?
ஏய் என்னடி, எதுவும் தம்பிக்கு சிக்னல் காமிச்ச மாதிரி இருக்கு. என்ன ஏதாவது பிளான் பண்றியா என்ன?
ஆமா, அப்படியே பிளான் பண்ணிட்டாலும் நீங்க தான் பிளானே இல்லாம என்னென்னமோ பண்றவராச்சே.
ஏய் நான் போய் கால் ஸ்டார்ட் பண்றேன், வந்து தோணா. இன்னைக்கு மட்டும் நான் உன்னை கூட்டிட்டு போவேன். நாளையில இருந்து உன் வண்டியில போ. சீக்கிரமா உன் வண்டியை ரெடி பண்ண பாரு. இல்லையோ உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிக்கிட்டே இரு. நான் போய் கார் எடுக்கிறேன். இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்கக்கூடாது. டி அர்ஜுன் கிளம்பிடு.
என்னமோ என்னமோ ரெண்டு நாளா நீங்க என் கண்ணை தட்டே படல பாத்தீங்க. ஏய், இதுல என்ன பத்தி பேச என்ன இருக்கு? அதான் எங்க அண்ணன் மனசுல என்ன இருக்கு? இன்னில இருந்து என் அண்ணன் நிம்மதியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். ஆமா ஆமா, உங்க அண்ணன் சுத்திட்டு இருக்கல.
நிறுத்துறி. அவளா இருக்க போய் உன்னை அடியோட நிறுத்திருக்கா. அவ இடத்துல நான் இருந்தேன் கொன்னு இதே இடத்துல குழி தோண்டி புதைச்சிட வேண்டி சிறுக்கி
ஆனா நீ இன்னும் போகாம இங்கேயே இருக்கியே
அப்படின்னு நினைச்சேன். ஆனா இவ்வளவு ஒரு கேவலமான வேலையை நீ செய்வேன்னு கொஞ்சம் கூட நான் கனவுல கூட நான் எதிர்பார்க்கலடி.
அடி, அவர் கூடவே இருந்திருக்கேன், அவர் மனசை புரிஞ்சுக்காம இருந்துட்டேன். அவன் மனுஷன் எவ்வளவு நொந்துட்டாரு தெரியுமா? என் பக்கத்துல வந்தவரை விலக்கி விட்டுட்டேன்டி. அந்த நொடி அவருக்கு எப்படி இருந்திருக்கும்?
பாசம் வச்சிருந்தேன். ஆனா அந்த பாசத்தெல்லாம் ஒரு நொடியில தூசாக்கிட்டேன்.
எல்லா குட்டி.
கண்ணை தொடச்சுக்கிட்டு போ, போடி.